நேற்று இந்திய அணி ஜிம்பாப்வேவை ரொம்ப ரொம்ப எளிதாக ஜெயிச்சிட்டாங்கப்பா. ஏன்னா இந்தியாவுடைய மிக முக்கியமான மூணாவது போட்டி இது. முதல் போட்டியில் இந்தியா தோற்று போனாங்க. ரெண்டாவது போட்டியில் இந்தியா நூறு ரன் ஜஸ்ட் ஜெயிச்சாங்க. மூணாவது போட்டியில் இந்தியா இப்போது இருபத்தி மூணு ரன் ஜஸ்ட் ஜெயிச்சிருக்காங்க. இந்த மேட்ச்சில் இந்திய அணி சைட்லேருந்து பேட்டிங்கில் எல்லாருமே நல்லா தான் ப்ளே பண்ணாங்க, அபிஷேக் சர்மாவை தாண்டி. ஸோ அபிஷேக் சர்மா மட்டும்தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஏன்னா ரெண்டாவது மேட்ச்சில் அவர் நூறு ரன்கள் அடிச்சிருந்தார். அதனால் இன்னைய மேட்ச்சில் அவர் என்ன பண்ண போகிறான்னு சொல்லி எல்லாருடைய பார்வையும் அவர் பக்கம்தான் இருந்தது. ஆனால் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா வந்து ஒரு பத்து ரன்லேயே அவுட் ஆகி போனார். அந்த இடத்துல அவருடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிச்சது. இது குறித்து இப்போ Rohit Sharma என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ நேற்று தினம் அபிஷேக் சர்மா அவுட் ஆனதுக்கு பிறகு ருத்ராஜ் கேக்வாத் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துனதன் காரணமாக இந்தியா ஜெயிச்சாங்க. இல்லை அப்படின்னா எப்படி ரெண்டாவது மேட்ச்சில் அபிஷேக் சர்மாவால் இந்தியா ஜெயிச்சதோ அதே மாதிரி மூணாவது மேட்ச் அபிஷேக் சர்மாவிலேயே இந்தியா தோற்றுருக்கும். இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக விளையாடணும், நிதானம் இல்லாமல் போனோடனே அடிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு போகாதீங்க. எப்போதுமே ஒரு மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சுக்கோங்க, நமக்கு முன்னாடி என்ன ரன் அடிச்சிருக்காங்க, ஸோ முன்னாடி என்ன நிலமை போயிட்டுருக்கு, தொடர்ந்து விக்கெட் விழுந்திருக்கா, இல்லை இப்போதைக்கு நல்லா ஃபார்ம்ல இருந்து அவர் அவுட் ஆயிருக்காரா, ஸோ அந்த இடத்துல பவுலர் நல்லா உற்சாகமாக இருக்காரா, அவன் அடுத்தது விக்கெட்டுக்கு தான் ட்ரை பண்ணுவான். அந்த நேரத்தில் நாம் கொஞ்சம் நிதானமாக கையாண்டு நம்மளோட விக்கெட்டை லூஸ் பண்ணிடாமல் ரன்களை குமிக்கணும், ரன்களை சேமிக்கணும். ஆனால் அந்த விட்டுட்டு ஸோ ஏற்கனவே பரபரப்பாக விளையாண்ட மேட்ச்சில் நம்மளும் போய் அதே ஃபார்மில் கொண்டு வரலாம்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது முட்டாள்தனம். ஏன்னா அதே தவறு தான் அபிஷேக் சர்மா பண்ணியிருக்காரு. ஸோ ஜெய்ஸ்வால் அதிரடியாக நேற்று மேட்ச்சில் ஓப்பன் பண்ணார். அவருடைய அதிரடி தான் பவர் பிளேக்குள்ளேயே ஒரு மூணு ஓவருக்குள்ள நாற்பது ரனுக்கு மேலே போணுச்சு. ஜெய்ஸ்வால் மட்டும் அவுட் ஆகாமல் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேற்று தினத்தில் அந்த மேட்ச்சில் அவன் மட்டுமே எப்படியும் பவர் பிளேக்குள்ளேயே நூறு ரன் அடிச்சிருப்பான். அந்த அளவுக்கு எபிலிட்டி அவன்கிட்ட இருக்குது. ஆனால் அதுக்காக எல்லா பால்லையுமே நம்ம நம்ப முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் ஜெய்ஸ்வால் அவசரப்பட்டு அவுட் ஆகி போனார். ஆனால் ஜெய்ஸ்வால் அவுட் ஆனதுக்கு பிறகு வந்த அபிஷேக் சர்மா கொஞ்சம் நிதானமான ஆட்டத்தை தான் கையாண்டிருக்கலாம். ஆனால் அபிஷேக் சர்மா போன மேட்ச் மாதிரியே அதிரடியாக ப்ளே பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் டக்கு டக்குன்னு அடிக்கணும்னு பேரில் அடித்து பத்து ரனுக்குலாம் அவுட் ஆகி போனார். ஸோ நம்ம எதிர்பார்க்கறது அதிகமான பேட்டிங் தான், இல்லைன்னு சொல்ல, ரன் வேணும் தான், அதுக்காக நம்ம ஸ்பீடாக அடிக்கணும் தான், பால் வேஸ்ட் பண்ணக்கூடாது தான். ஆனால் அதே இடத்துல நம்மளுடைய விக்கெட் அப்படிங்கிறது அங்கே முக்கியம். அந்த ஜிம்பாப்வே அணிக்கு அபிஷேக் சர்மா ரெண்டாவது மேட்ச்சில் அடித்த நூறு ரன்னால கண்டிப்பாக மூணாவது மேட்ச்சில் அவன் நூறு ரன் அடிக்கக்கூடாது, அவன் அடிக்கவே கூடாது. அவன் நிற்கிற வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி பயம் வந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவனை ஈஸியாக விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணணும்னு சொல்லி எல்லாருடைய ஃபோக்கஸுமே உன் பக்கம் தான் இருக்கும். அந்த இடத்துல நீ மட்டும் கடைசி வரைக்கும் நீ நின்றுட்டு இருந்த அப்படின்னா எல்லாருமே உன்னை எய்ம் பண்ணி எய்ம் பண்ணி தான் பால் போடுவாங்க. உனக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்கள் எளிதாக ரன்னை குவிக்க முடியும். இப்படி ஒரு சில புத்திசாலித்தனத்தோட நம்ம விளையாண்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியுமே தவிர உன்னுடைய தனி திறமையை மட்டும் வச்சு நான் அடித்த மேட்சை வின் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக அது உனக்கும் ஆபத்து, உன்னை நம்பியிருக்கக்கூடிய அணிக்கும் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி Rohit Sharma அபிஷேக் சர்மா பண்ண முட்டாள்தனத்தை குறித்து பேசியிருக்காரு. அதாவது அவர் இதை சுட்டி காட்டி பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அடுத்த முறை நீ பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது எந்த இடத்துல நீ தனித்துவமாக தெரியப்படுறியோ அந்த இடத்துல உன்னை வச்சு மற்ற வீரர்களை அடிக்க வச்சு அதை ஜெயிக்க வச்சா மட்டும்தான் நாளைக்கு நீ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு கேப்டன் ஆகக்கூடிய எபிலிட்டி நீ வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிறத Rohit Sharma இன்னைக்கு அபிஷேக் சர்மா பற்றி பேசியிருக்காரு. உண்மையிலேயே இந்த விஷயம் எந்த அளவுக்கு கரெக்டாக விஷயம் நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.